ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சன்மார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து என்பதுதான் சரியான சொற்றொடர். எல்லாம் இப்போ வந்து எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படின்னு எல்லா புத்தகத்திலையும் வர ஆரம்பிச்சிருக்கு. பழைய புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து அப்படின்னு தான் இருக்கும். அதுதான் உண்மை. நம்ம மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கூட அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு பாடுவார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னும்பொழுது, இறைவனோட அருளால் தான் அவனையே நம்மளால் வணங்க முடியும். அதுதான் அதனுடைய பொருள். அதனால் சன்மார்க்க அன்பர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து என்பதுதான் சரியான வாக்கியம். அனைவரும் இதை மாற்றி அமைத்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.